Hello friends, mister VOT Tamil. கடவுள் ஏன் கெட்டவர்களை நன்றாக வைத்திருக்கின்றார் என்று நிறைய பேர் யோசித்திருப்போம். அதற்கான விடையை இந்த காணொளியில் பார்க்கலாம் வாங்க. இதற்கான ஒரு குட்டி கதை இருக்கு, மறக்காம இந்த காணொலியை முழுவதும் பாருங்க. ஒரு சிறிய கிராமத்துல வாலிபன் ஒருவன் வாழ்ந்துட்டு வரான். அவன் குணத்துல நல்லவனாகவும் பக்தியில ரொம்பவும் சிறந்து இருக்கிறான். ஆனா அவனுக்கு வாய்ச்ச மனைவி கொடுமைக்காரியா இருக்கா. இவனோட வாழ்க்கை மிகவும் போராட்டம் நிறைஞ்சதா இருக்கு. வேலை நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் கடவுளை வணங்குறதுலையும் தியானம் செய்யறதுலையுமே செலவிடுறான். ஆனால் பக்தியோட கடவுளை வணங்கினாலும் அவனுடைய கஷ்டங்கள் குறையல. தினம் தினம் புது புது பிரச்சனைகளை சிக்கி மனதளவில் ரொம்பவும் சோர்ந்து போயிருக்கான். ஆனால் அதே ஊரில் கெட்ட எண்ணங்களே நிறைஞ்ச பணக்காரன் ஒருவன் இருந்தான். தன் சந்தோஷத்துக்காக எந்த ஒரு செயலையும் குற்ற உணர்ச்சியே இல்லாமல் செஞ்சுட்டு ரொம்பவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு அவனுக்கு ஒரு நல்ல குணமுடைய பக்தியில சிறந்த ஒரு மனைவி அமைஞ்சிருக்கா. ஆனால் அவனுக்கோ துளி அளவு கூட கடவுள் நம்பிக்கை கிடையாது. அவன் அடிக்கடி ஆன்மீகத்தையும் கடவுளையும் பற்றி கேலியும் கிண்டலையும் செஞ்சுட்டு வந்தான். இந்த வாலிபனை தேடி போய் நோகடிப்பான். ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பெரிய வாக்குவாதமே நடக்குது. இதனால கோபத்தில் வெகுண்டெழுந்த வாலிபன் இறைவன் மீது தனது பக்தி உண்மையாக இருக்குன்னா இன்னும் ஒரு வாரத்தில் நீ செஞ்ச தவறுக்கெல்லாம் தண்டனையை அனுபவிப்பாய் அப்படின்ற மாதிரி சாபத்தை விட்டுட்டு அவன் வீட்டுக்கு வந்துடுறான். சிரிச்சுக்கிட்டே அந்த பணக்காரன், அப்படி நடக்கலைன்னா நீ ஆன்மீகத்தை விட்டுடு அப்படின்ற மாதிரி வாலிபனுக்கு எதிர் சவால் விடுறான். அதற்கு ஒப்புக்கொண்ட வாலிபன் கடவுள்கிட்ட வந்து தீவிரமாக பிரார்த்தனையில் ஈடுபடுறான். போட்டியோட கடைசி நாளும் வந்தது. அந்த நாளில் பணக்காரன் காட்டுக்கு செல்றான். தேவைக்கு அதிகமாக பறவைகளையும் விலங்குகளையும் வேட்டையாடி விருந்துக்காக வீட்டுக்கு வந்துட்டு இருக்கான். வர வழியில களைப்பா இருக்கவே ஒரு மரத்தடியில சிறிது நேரம் உறங்கலான்னு நினைக்கிறான். அப்படி உறங்கியவன் திடீர்னு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பள்ளத்துல விழுந்துடுறான். அந்த பள்ளத்துல தங்கமும் வைரமும் நிறைஞ்ச புதையல் இருக்கு. அதை பார்த்தவன் பார்த்தீங்கன்னா எல்லையற்ற மகிழ்ச்சி அடைஞ்சு அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வரான். அதே நேரத்தில் வயல்ல வேலை செஞ்சுட்டு இருந்த வாலிபனை மாடு முட்டி கடுமையான காயங்களோட படுத்த படுக்கையாயிடுறான். இப்படி ஒரு வெள்ளந்தியான கணவனோட வாழ்க்கை வாழ்றதை விட தாய் வீட்டுக்கே வாழா வெட்டியா இருக்கலான்னு அவனோட மனைவி அவனை அப்படியே விட்டுட்டு தன்னோட தாய் வீட்டுக்கு போயிடுறா. நல்லவர்களுக்கு ஏன் இத்தனை சோதனை இறைவா, என்னால் இதற்கு மேலே தாங்கவே முடியாது அப்படின்னு தற்கொலை செய்ய முடிவெடுக்கிறான் அந்த வாலிபன். உடல்ல காயங்கள் அதிகமாக இருந்ததால அந்த வலியை தாங்கிட்டு வீட்டில் பின்புறம் இருக்கக்கூடிய கிணற்றுக்கு அருகே வரான். இறைவா, நான் உன்னை நம்பி அந்த பணக்காரங்கிட்ட சவால் விட்டுட்டேன். ஆனால் அவன்கிட்ட நான் தோத்து போகும்படி நீ செஞ்சிட்ட. உன்மேல நான் வைத்திருந்த பக்திக்கு நீ செவிசாய்க்கல. இப்போ நான் உயிரோட இருக்கிறதும் செத்த பிணத்துக்கு சமம். என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிறேன். என் வாழ்க்கையை விட இந்த மரணமே சிறந்தது. நான் உன்கிட்டயே வரேன், என்னை ஏத்துக்கோ அப்படின்ற மாதிரி கிணத்துல குதிக்கிறான். அவன் கிணத்துல குதிச்ச சில நிமிடங்கள்ல திடீர்னு தன்னை யாரோ தூக்குவதை போல உணர்ந்தான். எந்த கடவுள் அவன் பக்தியுடன் வணங்கினானோ அந்த கடவுள் அவனை காப்பாத்தினாரு. உடலாலும் மனதாலும் வேதனையோட இருந்த அவனுக்கு இறைவனை வணங்க தோணவே இல்லை. மாறா சண்டை போட தொடங்கிட்டான். தனது ஆதங்கத்தையும் ஆத்திரத்தையும் கொட்டி தீர்த்தான். அனைத்தையும் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த கடவுள் அவனை தன்னோட இருக்க அணைச்சிக்கிட்டாரு. இறைவனோட அரவணைப்புல சற்று ஆறுதல் அடைஞ்சான். நீண்ட மௌனத்துக்கு பிறகு இறைவன் பேச ஆரம்பிச்சாரு.
மகனே, நீ இந்த பிறவியில நல்லவனா பிறந்திருந்தாலும் முற்பிறவியில அந்த பணக்காரனை விட கொடுமைக்காரனா ஒரு நாளும் உன் மனைவியை நீ மதிச்சதே கிடையாது.
இருந்த
ஆனா அவனோ முற்பிறவியில நல்ல காரியங்கள் செய்து வந்தான். இல்லாதவர்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளையும் தான தர்மங்களையும் சேர்த்து புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டான். அதனால தான் இப்பிறவியில் அவனுக்கு சகல நன்மையும் கிடைச்சது. உனக்கோ நீ முற்பிறவியில செய்த பாவங்களை அனுபவிக்க நேரிட்டது. என்னை அனுதினமும் நீ வணங்கினாலும் நீ அனுபவிக்க வேண்டிய கர்மத்தோட பெரும்பாலான பாவங்களை நானே ஏற்றுக்கிட்டேன். நீ செஞ்ச பாவங்களோட சிறு பகுதியை மட்டும்தான் நீ இப்போ தண்டனையா அனுபவிச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொன்னார். மனிதனா பிறப்பெடுக்கும் எல்லோருமே முதல்ல அவங்க செய்த பாவங்களுக்கான கர்மாவை அனுபவிக்க தொடங்குறாங்க. ஆனா கெட்டது மட்டுமே செய்யும் ஒருவனுக்கு அவன் முற்பிறவியில் செய்த புண்ணியங்களை அனுபவிச்ச பிறகே அவன் செய்த பாவங்களுக்கான கர்மா செயல்பட தொடங்கும். அந்த பணக்காரனுக்கு கிடைச்ச புதையல் தான் அவனுடைய கடைசி புண்ணியம். அதன் பிறகு அவன் செய்த புண்ணியங்கள் ஒட்டுமொத்தமாக மறைஞ்சு போச்சு. அந்த புண்ணியங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இப்போ புதையலாக கிடைச்சிருக்கு. முற்பிறவியில் அவன் செய்த புண்ணியங்களோட பலன் முழுவதையும் இவன் அனுபவிச்சிட்டான். இனி அவனோட பாவக்கணக்கு தொடங்குற காலம் வந்துருச்சு. உனக்கு நீ இதுவரை அனுபவிச்ச கஷ்டங்கள் மூலியமா உன்னோட பாவங்கள் அனைத்தும் கரைஞ்சிருச்சு. இனி என்ன நடக்க போகிறது என்பதை நீயே உன் கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கொள் அப்படின்ட்டு கூறிட்டு இறைவன் மெல்ல மெல்ல மறைவதை கண்களில் நீர் வழியை பார்த்துக்கிட்டே இருந்தான். நாட்கள் செல்ல செல்ல வாலிபன் உடல்நிலை சரியானது. அந்த ஊர்ல இருந்த பணக்கார விதவை பெண் அவனை திருமணம் செய்து கொள்ள இவனும் பணக்காரன் ஆனான். குழந்தைகள், தொழில் வளர்ச்சி என அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தான். ஆனால் அதே சமயத்தில் பணக்காரனுக்கு வினோதமான ஒரு நோய் தாக்கி படுத்த படுக்கையாக்கிட்டான். அவன் மனைவியும் திடீர்னு இறந்துவிட அவன் கூட இருந்தவர்களே அவனை ஏமாற்றி அவன் சொத்துக்கள் அனைத்தையும் பறித்து கொண்டு வெளியில துரத்திட்டாங்க. இங்கு பலரும் சொல்றது என்ன, கெட்டவர்கள் நல்லா தானே இருக்கிறார்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் நன்றாக இருக்கிறார்கள் என்பது வேறு, நிம்மதியாக இருக்கிறார்கள் என்பது வேறு. நிம்மதியாக மனநிறைவுடன் வாழ வேண்டும் என்று விரும்பினால் உங்கள் மனதுக்கு கட்டுப்பட்டு நல்லவர்களாக வாழ்ந்து பாருங்கள். சொர்க்கம் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் வாழும்போதே தெரிந்து கொள்ளலாம். நிச்சயமா இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காம இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.